ஒரு குட்டி ஒரு மாதிரி கர்ப்பிணி ஆட்டோல ஏத்திக்கிட்டு பெரிய மழை பெஞ்சுக்கிட்டு கர்ப்பிணி பெண்ணை கிட்ட கொடுத்துட்டு இது எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க பொண்ணு சொல்றாங்க ஆனா இது எப்படி நான் கிட்ட நான் திருப்பி கொடுக்கறது அதுக்கு அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு வேற யாருக்கு அது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்க அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வாசல் போகும்போது அந்த வாசல்ல ஒரு பெரியவர் மழைக்கு பயந்துக்கிட்டு அப்படியே கை கட்டிட்டு நின்றுட்டு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடைய அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து ஐயா இதை எடுத்துட்டு போகையா அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு அந்த பெரியவர் இதே மாதிரி கேக்குறாரு அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது எப்படிமா இந்த கொடையை திரும்பி உங்ககிட்ட கொடுக்குறது அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க வேற யாருக்காது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பெரியவர் கொடை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்புக்கு போறாரு பஸ் ஏறி போகும்போது அங்க பாக்குறாங்க ஒரு பூக்கார அம்மா பூவை வச்சுக்கிட்டு ஒரு அட்டையை மழைக்காக குடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பெரியவர் போய் அந்த கொடையை அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி போயிருக்காரு பூக்காரம்மா அந்த கொடையை எடுத்துக்கிட்டு வீட்டு கிட்ட வரும்போது அங்க ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு மழையெல்லாம் ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த ஸ்கூல் பொண்ணு கிட்ட குடையை கொடுத்துட்டு மழையில நினையாதமா இதை எடுத்துக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அந்த பொண்ணோட அப்பா பதட்டத்தோட வாசல்ல நினைக்கிட்டு இருக்கிறாரு பொண்ணு மழையில நினைச்சுட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்ல அந்த ஆட்டோ கார் அந்த குடை அவரு கொடுத்த குடை முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது சின்ன சின்னதா ஒரு ஹெல்ப் அது செஞ்சு இருந்து பாருங்க லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்